என்னடா யோசிக்கிற? அவங்கள மாதிரியான சர்வீஸ் அண்ட் அப்ரோச்சை நீ பார்த்துருக்கவே முடியாது.
மூணு வருஷத்துக்கு முன்னாடி என்னை பார்த்துருக்கல, இப்போ என்ன பார்க்குறல்ல, how confident I am because I have taken a right decision.
எக்கனாமிக்கல்டா, Insurance கூட கிளைம் பண்ணிக்கலாம். ப்ரீமெச்சூர் பேபிஸ்லேருந்து ஓல்டேஜ் பீப்புள் வரைக்கும் விசிட் பண்ணுற ஒரு இடம்.
அந்த அங்கிள் நம்பரை வாங்கி தரேன். அந்த அங்கிள் தான் எனக்கும் ஹெல்ப் பண்ணாரு. அழாத.
எல்லா பேஷண்ட்ஸுக்கும் பர்சனல் கேர் தராங்க. Thirty years of proven medical records, all eye care treatment under one roof. அதான் ஆர்கே ஐ சென்டரோட ஸ்பெஷாலிட்டி.
அர்த்தமுள்ள வாழ்வு என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை மறுபடியும் சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். கடந்த வாரம் என்னுடைய பள்ளிப்படிப்பை குறித்தும் கல்லூரியில் சேர்ந்த விதத்தை குறித்தும் நான் உங்களிடத்தில் பகிர்ந்து கொண்டேன். இந்த வாரம் கல்லூரி படிப்பில் நான் கற்றுக்கொண்டதை குறித்து உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்ளலாம் என்று விரும்புகிறேன். கல்லூரி என்றாலே நமக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். பள்ளி படிப்பில் இருந்த கண்டிப்புகளும் கட்டுப்பா கட்டுக்கோப்பைக்குள்ளாக இருக்க வேண்டும் என்ற நிலைகளும் மாறி சிறு சுதந்திரம் கிடைக்கும். அப்படி நமக்கு சுதந்திரம் கிடைக்கும்போது பல ஃப்ரெண்ட்ஸ் நண்பர்களோடு சேர்ந்து வாழ்க்கையை சிறிது லைட்டாக எடுத்துக்கொள்ளலாம் என்றெல்லாம் தோணும். ஆனாலும் நாம் கஷ்டப்பட்டு கடினப்பட்டு படித்தால் அதற்கு ஏற்ற நன்மையை பிற்காலத்திலே நாம் காணலாம் என்பதை படித்தவர்கள் படித்த பின்பு உணருவார்கள். அதை குறித்து தான் இன்று நான் உங்களிடத்தில் தியானிக்கலாம் என்று எண்ணுகிறேன். யோவான் பதினாறாவது அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது வசனத்திலே ஆண்டவர் இப்படியாக நமக்கு சொல்லியிருக்கிறார். என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு இவைகளை உங்களுக்கு சொன்னேன். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்றார். இந்த உலகத்திலே நமக்கு உபத்திரவங்கள் இரு உண்டு, இருக்கும். ஆனாலும் ஆண்டவர் நம்மை அதை ஜெயிக்க விரும்புகிறார். அவர் ஜெயித்தார், நம்மையும் ஜெயிக்க விரும்புகிறார். ஏனென்றால் ஜெயித்தவர்களுக்குத்தான் அவரால் நல்ல பொறுப்புகளை மறுமையிலே கொடுக்க முடியும். இங்கும் நாம் நம்முடைய படிப்பின் காலத்திலே நன்றாக படித்து ஜெயித்தால்தான் பிற்காலத்திலே நாம் ஒரு நல்ல நிலைக்கு வர முடியும். அதை குறித்து தான் இன்று நான் உங்களிடத்தில் தியானிக்கலாம் என்று எண்ணுகிறேன். கல்லூரியிலே இடம் கிடைப்பது அரிதான காரியம். இடம் கிடைத்த பிறகு நன்றாக படிப்பது அதனுடைய அவசியம், மிக அவசியம்.
முதல் இரண்டு வருடங்கள் படித்து கொண்டிருந்தேன். ஆனாலும் அவ்வளவு அதிகமாக படித்திருப்பேன் என்று சொல்ல முடியாது. மூன்றாவது வருடம் நான் Alagappa Chettiar college of technology, A C tech என்று சொல்லுவார்கள், அங்கு படித்து கொண்டிருக்கும் போது என்னுடைய தகப்பனார் ஒரு நாள் என்னை அவருடைய அலுவலகத்துக்கு வந்து செல்லுமாறு கேட்டுக்கொண்டார். அவர் அப்பொழுது மதுராந்தகத்திலே வேலை செய்து கொண்டிருந்தார். டெலிஃபோன் இன்ஸ்ட்ரக்டர் இன்ஸ்ட்ரக்டராக இருந்தார். நானும் பஸ்ஸை பிடித்து மதுராந்தகத்துக்கு சென்றேன். அப்பொழுது அவர் ஒரு கயிற்று கட்டு கட்டில் இருந்தது, ஃபேன் கூட இல்லை, ஒரு சைக்கிள் இருந்தது. அதை கண்டு வந்த பிறகு, திரும்பி வந்த பிறகு என்னுடைய மனதிலே ஒரு பாரம். என்னுடைய தகப்பனார் எவ்வளவு கஷ்டப்பட்டு எனக்காக இந்த ஃபீஸை எல்லாம் கட்டுகிறார், நான் எவ்வளவு சீரியஸாக அதை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதெல்லாம் எனக்குள் ஒரு பாரமாக இருந்தது. அன் இன்று சமீப காலத்திலே ஒரு வாட்ஸ்அப் மூலமாக சீனா தேசத்திலே எப்படி குழந்தைகளுக்கு அவர்கள் தகப்பனார் படும் கஷ்டத்தை அவர்கள் ஒரு படமாக காட்டி அவர்களுக்கு அந்த பொறுப்புணர்ச்சியை ஏற்படுத்துகிறார்கள் என்பதெல்லாம் பார்த்தேன். ஒரு தகப்பனார் தொங்கி வேலை செய்து கொண்டிருக்கிறார். ஒரு தகப்பனார் ஸ்விக்கி மாதிரி ஒரு மோட்டார் பைக்கில் போய் உணவுகளை கொடுத்து வேலை செய்து குழந்தைகளை படிப்பித்து கொண்டிருக்கிறார். இதையெல்லாம் பார்க்கும்போது அந்த குழந்தைகள் அழுகின்றன. நம்முடைய பெற்றோர்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டு நம்மை படிக்க வைக்கிறார்கள் என்பது நாம் பெற்றோர்களாகும்போது தான் புரிகிறது. நாம் மாணவர்களாக இருக்கும்போது அதை பற்றி சிந்திப்பதில்லை. ஆனாலும் என்னுடைய தகப்பனார் பட்ட கஷ்டத்தை நான் பார்த்த பிறகு கடினமாக படிக்க முயன்றேன். அந்த காலத்திலே ஐந்து வருட படிப்பு, நான்காவது மற்றும் ஐந்தாவது வருடங்களிலே எழுபத்தைந்து சதவிகிதம் மார்க் எல்லா சப்ஜெக்டிலும் வாங்கினால் டிஸ்டிங்ஷனிலே பாஸ் ஆனதாக அறிவிப்பார்கள். அறுபது பர்சன்ட் வாங்கினால் ஃபஸ்ட் கிளாஸில் பாஸ் ஆனதாக அறிவிப்பார்கள். ஐம்பது பர்சன்ட் வாங்கினால் செகண்ட் கிளாஸில் பாஸ் ஆனதாக அறிவிப்பார்கள். என்னுடைய தகப்பனார் பட்ட கஷ்டத்தை நான் பார்த்து வந்த பிறகு இந்த நான்காவது மற்றும் ஐந்தாவது ஆண்டுகளிலே அதிக ஸ்ரத்தையோடு படித்ததினாலே என்னால் டிஸ்டிங்ஷன் வாங்க முடிந்தது. அந்த டிஸ்டிங்ஷன் மூலமாக பிற்காலத்திலே பல படிப்புகளை படிக்கவும் பல இடங்களிலே எனக்கு அவர்கள் இடம் கொடுக்கவும் அது ஏதுவாக இருந்தது. கல்லூரி படிப்பிலும் பள்ளி படிப்பிலும் நாம் கடினமாக படிப்பது அவசியம். என்னுடைய இரண்ட என்னுடைய முதல் மகன் மருத்துவராக இருக்கிறார், ரெண்டாவது மகன் இன்ஜினியராக இருக்கிறார். ரெண்டாவது மகன் ப்ளஸ் டூ படித்துவிட்டு இன்ஜினியராக வாஞ்சிக்கும்போது நான் அவனுக்கு கொடுத்த ஆலோசனை, நீ எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் படி என்றேன். அவனுக்கு மெக்கானிக்கல் படிப்பதில் ஆர்வம் இருந்தது. ஆனாலும் என்னுடைய சொல்லை கேட்டு நான் சொன்னேன், எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் படிப்பது கொஞ்சம் கடினமாக இருக்கலாம், ஆனாலும் படித்த பிறகு அதற்கு நன்மைகள் இருக்கும் என்று சொன்னேன். அவனும் படித்தான். இரண்டாவது மூன்றாவது வருடம் படிக்கும்போது நான் இப்பொழுது ஒரு தொழிலதிபராக இருந்தேன். ஆனாலும் என்னுடைய பணத்தை எல்லாம் அவங்க அவர்களுக்கு நான் தெரிவிப்பதில்லை. ஒரு நாள் அவன் வந்து என்னிடத்தில், அப்பா, இந்த யூஎஸில் படிக்க வேண்டிய, அமெரிக்கா சென்று படிக்க வேண்டும் என்கிற வாஞ்சை இருக்கிறது, ஆனால் அங்கேயெல்லாம் டாலரில் பணம் கட்ட வேண்டுமாம், உம்மிடத்தில் டாலர் இருக்கிறதா என்று கேட்டான். நான் சொன்னேன், அதை பற்றி கவலைப்படாதே, நீ படி, அதற்கு வேண்டிய சமயத்தில் நான் கொடுக்கிறேன் என்று சொன்னேன். அப்பொழுது நான் சொன்னேன், நீ கஷ்டப்பட்டு படி, அதை பார்த்துக்கொள்கிறேன் என்று. அப்போதுதான் எனக்கு ஒரு சிந்தனை வந்தது. அமெரிக்காக்கே நம்முடைய இந்திய ரூபாய் செல்லாது என்றால் பரத்திலே நம்முடைய எந்த ரூபாயும் செல்லாது. இங்கேயே நாம் நல்ல காரியத்துக்கு செலவு செய்து போனால்தான் பரலோகத்திலே சேர்த்து வைக்க முடியும். அவன் அமெரிக்காவிலே படிக்க செல்லும்போது நான் கொடுத்த ஆலோசனை, இரண்டு வருட பரு படிப்பை நீ ஒன்றரை வருடத்திலே படிக்க முயற்சி செய், கடினமாகத்தான் இருக்கும், ஆனால் முயற்சி செய் என்று சொன்னேன். அதற்கு அவன் எதற்கு என்று கேட்டார். நான் சொன்னேன், இரண்டு வருடங்கள் கழித்து நீ பாஸ் ஆகும்போது பல மாணவர்கள் உன்னோடு பாஸாக இருப்பார்கள். நீ கஷ்டப்பட்டு ஒரு வருடம் ஆறு மாதத்திலே அந்த படிப்பை முடித்தாயானால் ஒரு சிலரே உன்னோடு இருப்பார்கள், உனக்கு வேலை கிடைப்பது எளிதாக இருக்கலாம் என்று சொன்னேன். அப்படியாக அவனும் அந்த ஆலோசனையை எடுத்துக்கொண்டான். அடுத்த ஆலோசனை நான் அவனுக்கு கொடுத்தது, நாற்பது சப்ஜெக்ட்ஸ் இருந்து அதில் அவர்கள் பத்தோ ஏதோ எடுக்க வேண்டும் எம்எஸ் படிப்பதற்கு. அதில் இருக்கிற கடினமானதை எடுத்துக்கொள் என்றேன். எதற்கு என்று கேட்டார். நான் சொன்னேன், இந்த வயதிலே தான் இவற்றையெல்லாம் படிக்க இயலும், புரிந்து கொள்ள இயலும். வயதான பிறகு நம்மளால் படித்து தெரிந்து கொள்ள முடியாது. அடுத்தது, நீ வேலைக்கு போகும்போது உன்னை தெரிந்து கொள்ள விரும்பும் முதலாளிகள் கடினமாக படித்த படிப்பை படித்தவர்களை தேர்வு செய்வார்கள். நீ டிகிரிக்காக ஏதோ படிக்கணும் என்று படித்து போவதை விட கடினமான சப்ஜெக்ட்ஸை படித்து விட்டு போனாயானால் வேலை கிடைப்பது நன்றாக இருக்கும், உன்னை நல்ல பலமான ஒரு பொறுப்பிலேயும் அமர்த்துவார்கள் என்று சொன்னபோது அதையும் அவன் ஏற்றுக்கொண்டான். ஆனாலும் படிக்கும்போது சிரமப்பட்டான். ரெண்டு ரெண்டு வருட கோர்ஸை ஒன்றரை வருடங்களில் முடிக்கவும் கடினமான கோர்ஸை படிக்கவும் கடினமாகத்தான் இருந்தது. நான் ஒரு முறை இந்தியாவுக்கு வந்துவிட்டு போ என்று, இந்த ப்ரெஷர் குக்கரில் ப்ரெஷர் அதிகமானால் இந்த வால்வை குறைத்து தூக்கி விட்டிங்கன்னா ப்ரெஷர் கொஞ்சம் குறையும். அதுபோல் அவன் வந்து போன பிறகு, அதன் பிறகு அவன் ஒன்றரை வருடங்களில் முடித்தார். நல்ல கடினமான பாடங்களையெல்லாம் படித்தார். அதனால அவனுக்கு ஒரு நல்ல கம்பெனி, அமெரிக்க கம்பெனியில் நல்ல ஒரு வேலை கிடைத்தது. இதிலிருந்து நான் என்ன சொல்ல விரும்புகிறேன் என்றால், ஆண்டவர் சொன்னது போல இந்த உலகத்திலே உபத்திரவங்கள் உண்டு, ஆனாலும் திடன்கொள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று யோவான் பதினாறு முப்பத்தி மூணிலே ஆண்டவர் சொன்னது விதமாக நாம் இந்த உலகத்திலே கஷ்டப்பட்டு அவருடைய பாடங்களை படிக்கும்போது பரத்திலே மறுமையிலே நமக்கு நல்ல பொறுப்புகளை எல்லாம் கொடுக்க அவர் சித்தமாக இருக்கிறார். அதற்காக நம்மை இங்கு கடினமான ஒரு பயிற்சிக்குள்ளாக நம்மை உபயோகப்படுத்துவார். நாம் துவண்டு விடக்கூடாது. என்னுடைய பெற்றோர்கள் இருவருமே வேலை செய்து கொண்டிருந்தார்கள். ஆதலால் அவர்களால் நல்ல ஒரு சாப்பாடை எங்களுக்கு தினமும் கொடுக்க முடியாது. என்னுடைய தாயார் ஏழு மணிக்கெல்லாம் சமைத்துவிட்டு அவர் வேலைக்கு செய்து சென்று விடுவார். மதியானம் அந்த சூடில்லாத ஒரு சாப்பாட்டை சாப்பிடுவோம். இரவு வந்து மறுபடியும் பரிமாறுவார்கள். இதற்கு ஈடாக அவர்கள் என்ன செய்வார்கள் என்றால், இரண்டு வாரங்களுக்கு ஒரு முறை என்னையும் என்னுடைய தம்பியையும் நல்ல ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு கொண்டு போய் பிரியாணி, எங்களுக்கு பிரியாணி ரொம்ப விருப்பம், அதை வாங்கி கொடுப்பார்கள். இந்த பிரியாணி வாங்கி கொடுப்பதற்கு முன்பாக மீதம் இருக்கிற சில உணவுகளை சாப்பிடுமாறு கேட்டுக்கொள்வார்கள். நான் சொல்லுவேன், அதெல்லாம் வேண்டாம், எனக்கு பிரியாணி போதும் என்று சொல்லுவேன். அவர்கள் வீணாக்கக்கூடாது. அப்போதெல்லாம் ஃப்ரிட்ஜ் எல்லாம் கிடையாது. ரொம்ப பணக்கார வீட்டிலே தான் ஃப்ரிட்ஜ் இருக்கும். அதெல்லாம் கிடையாது, நீ இதை சாப்பிட்டால்தான் உனக்கு பிரியாணி என்று சொல்லுவார்கள். அப்பொழுது இந்த விட்டு போன சாப்பாட்டை எல்லாம் சாப்பிட்டு விட்டு பிரியாணிக்கு போகும்போது எண்ணமெல்லாம் இதை சாப்பிட்டால் பிரியாணி கிடைக்கும், இதை சாப்பிட்டால் பிரியாணி கிடைக்கும் என்றெல்லாம் நினைத்து கொண்டே சாப்பிடுவோம். அதுபோல நமக்கு பிற்காலத்திலே ஒரு நல்லது நடக்க வேண்டும் என்றால் இப்பொழுது நாம் கஷ்டத்துக்குள்ளாக போக வேண்டி இருந்தாலும் துவண்டு விடக்கூடாது. என்னுடைய தாயார் கேரள மாநிலத்தை சேர்ந்தவர். அவர் அடிக்கடி எனக்கு அறிவுரை சொல்லுவார். முழு நெல்லிக்காய் முன்னில் கசக்கும், பின்னில் இனிக்கும். முழு நெல்லிக்காய், அரை நெல்லிக்காய் எப்பவுமே இனிக்கும். முழு நெல்லிக்காய் முன்னில் கசக்கும், துவர் துவர் துவண்டு கொண்டிருக்கும், துவர்ப்பாக இருக்கும். ஆனாலும் அது போக போக இனிப்பாக மாறும். அதுபோல நம்முடைய வாழ்க்கையிலே நாம் கஷ்டப்படும் போது முதலாவதாக முதல் பருவத்திலே அது கடினமாக தோன்றலாம். ஆனால் அதன் பிறகு பல பலன்களை நம்மால் காண முடியும். கர்த்தர் நம்மை இந்த கஷ்டமான பாதையிலே நடத்தினாலும் அதன் பிறகு நமக்கு ஒரு பெரிய விசாலமான ஒரு நல்ல வழிகளை வைத்திருப்பார், பொறுப்புகளை வைத்திருப்பார். அதை நமக்கு கொடுப்பதற்கு முன்பாக இப்படி நம்மை நடத்துவார். இதனுடைய பிற பகுதிகளை நீங்கள் காண வேண்டும் என்றால் யூடியூப் எம் எம் Narendranath என்கிற யூடியூபிலும் W W W dot divine truth dot Asia என்கிற வெப்சைட்டிலும் நீங்கள் காணலாம். நன்றி, வணக்கம்.